பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வணக்கம். 27ஆம் தேதி இந்த மாதம் 2 நாளுக்கு முன்பு திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் 27 ஜூலை 2025 பிற்பகல் 2:30 மணி அளவில் கவின் செல்வ கணேஷ் என்கிற ஒரு இளைஞர், பட்டியல் சாதி தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர், கொடூரமான முறையில சுர்ஜித் என்கிற இளைஞரால் அருவாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம். இந்த படுகொலை என்றது பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுர்ஜித் என்ற பையனுக்கு வயசு வந்து 24 தான். படித்த பட்டதாரி பையன், ஆங்கில அறிவு உள்ள பையன், சயின்ஸ் டெக்னாலஜி எல்லாம் புரிஞ்ச ஒரு பையன். அந்த பையனுடைய பெற்றோர்கள் 2 பேரும் காவல்துறையில இருக்கிறாங்க. அக்கா சுபாஷினி சித்த மருத்துவர். நகர்ப்புறங்களில் வாழ்ந்த ஒரு பையன், 24 வயது இளைஞன். ஆனால் எல்லாம் இருக்கு, சயின்ஸ் இருக்கு, படிப்பு இருக்கு, அந்தஸ்து இருக்கு, பெற்றோர்கள் நல்ல வேலையில இருக்கிறாங்க, அக்கா சித்த மருத்துவர். இப்படி இருக்கிற ஒரு நகநாயகி ஒரு பையன் ஒரு அருவா எடுத்து ஒரு கூலிப்படை மாதிரி ஒரு அருவாளை வெட்டி ஒரு இளைஞனை கொலை பண்றான். இந்த அருவா வெட்டுன்றது பாத்தீங்கன்னாக்கா கழுத்துக்கு கீழே ஒரு காயமும் இல்லை, எல்லாமே கழுத்து முகங்கள்ல தான் அந்த 4 அருவா வெட்டு சம்பவ இடத்துல இறந்து போறான். இந்த சமூகம் எங்க போயிட்டு இருக்குன்னு தெரியல. ரொம்ப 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 வேதனையா இருக்கு. இந்த நாட்டுல கொடூரமான ஆணவ கொலை படுகொலைகள் நம்ம சம்பவங்களை பார்க்கலாம். உடுமலைப்பேட்டையில 2016 சங்கரை வந்து நடுரோட்ல வச்சு ஒரு கூலிப்படை கொலை பண்ணாங்க பாருங்க, ஒரு கொடூர படுகொலை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி கோகுல்ராஜ், ஓமூர்ல பக்கத்துல இருக்கக்கூடிய கோகுல்ராஜ் திருச்செங்கோடுல தலையை வெட்டி ஆணுறுப்பு வெட்டி கொடூரமாக படுகொலையை நம்ம பார்த்தோம். அழகேந்திரன் படுகொலை அருப்புக்கோட்டையில கடந்த வருடம் நடந்தது. அவனுடைய பிரைவேட் பார்ட்ஸ்லையும் தலையை வெட்டி மருத்துவமனையில கிடந்தா. நான் போய் மருத்துவமனையில பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3 இன்ச் அளவுக்கு உடம்புல புழு போயிட்டு இருந்தது. இந்த கொடூர படுகொலை மாதிரி இந்த படுகொலை இல்லை, ஆனால் ஒரு 4 விட்டு அவன் இறந்து போறான். அப்ப எவ்வளவு ஒரு டெக்னிக்கலா ஒரு கூலிப்படை செய்வான் பாருங்க, ப்ரொஃபஷனல் கொலை, அந்த மாதிரி ஒரு படித்த இளைஞன் செஞ்சிருக்கிறான்றது பெரிய அதிர்ச்சியாக. அந்த சுர்ஜித்துடைய அக்கா சுபாஷினி, இந்த பையன் கவின் என்கிற அந்த இளைஞனும் வந்து கிட்டத்தட்ட 2 பேருமே 10 வருடங்கள் ஸ்கூல்ல இருந்து ஒன்னா பழகுறாங்க. கவினுடைய ஊர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆறுமுக மங்கலம், தூத்துக்குடி பக்கத்துல இருக்கு. அவங்க தூத்துக்குடியில வந்து வேலை செய்யும் போது அந்த பொண்ணு இங்க இருந்து படிச்ச பொண்ணு, அங்கிருந்து பழக்கம் 7 வருஷமா காதலிக்கிறாங்க. 2 பேருக்குமே 27 வயசு.
நெருக்கமா காதலிச்சிருக்காங்க எல்லாரும் வந்து. இதுக்கே அவங்க அம்மா வந்து சொல்றாங்க. நேற்று அவங்க அம்மா போய் நான் பாக்குறேன், அவங்க அம்மா சொல்றாங்க, 6 மாசத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு எனக்கு போன் போட்டு, நான் கட்டினா வந்து உங்க மகனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், தயவு செய்து வந்து நீங்க தான் கல்யாணம் பண்ணிக்கணும், எங்க பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டாங்கன்ற தகவலை அந்த பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அப்பயே அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, வேண்டாம், உங்க ஜாதி வேற எங்க ஜாதி வேற, உங்க ஆட்கள் சும்மா விட மாட்டாங்க. அவங்க அம்மாவே எச்சரிச்சிருக்கிறாங்க. இதுக்கு கவினுடைய குடும்பம், கவின் வந்து இன்ஜினியர், ஒரு நல்ல புகழ்பெற்ற ஒரு இதுல சாஃப்ட்வேர் கம்பெனில ஒர்க் பண்ற.